கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உங்கள் முடிவு நல்லதாயிருக்கட்டும். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியில் ஆபிரகாமுக்கு தரிசனமானார். அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். ஆதியாகமம் பதினெட்டு ஒன்று, ஆதியாகமம் பத்தொன்பது ஒன்று. மேற்காணும் வசனங்கள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு வேறுபட்டவையாயிருக்கின்றன. ஆபிரகாமை சந்திக்க கர்த்தர் தாமே வந்தார். அவன் பகலின் உஷ்ண வே வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்தான். லோத்தை சம் சந்திப்பதற்காக சந்திப்ப சந்திப்பதற்கோ இரு தூதர்கள் மட்டுமே வந்திருக்கின்றனர். அவன் சாயங்காலத்திலே பட்டணத்து வாசலிலே உட்கார்ந்திருக்கிறான். அச்சந்தர்ப்பங்கள் ஒருவனுடைய மரண நேரத்திற்கு ஒப்பிடலாம். பூரணமாக்கப்பட்ட ஒரு பரிசுத்தவான் மரிக்கும்போது வெறும் தேவ தூதர்கள் அல்ல, கர்த்தர் தாமே அந்நபரை அவரது நித்திய வீட்டிற்கு வரவேற்பதற்காக வருகிறார். ஆபிரகாமுடைய விஷயத்தில் பகலில் உஷ்ண வேளை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் லோத்தின் விஷயத்திலோ அதற்கு மாறாக சாயங்காலம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சாயங்காலம் என்பது உஷ்ணம் தணிந்து குளிர்ந்து போன வேளையாகும். கர்த்தருக்காக இருந்த வைராக்கியமெல்லாம் தணிந்து போயிருக்கிறது. நீதியின் சூரியன் மறைந்து இருள் கவ்வும் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. குளிர்ந்து போயிருக்கும் நிலையிலுள்ள விசுவாசிகள் பலரும் தாங்கள் தங்களுடைய ஆவிக்குரிய விஷயத்தில் எவ்விதம் ஒரு வருந்தத்தக்க நிலவரத்தில் உள்ளனர் என்பதை உணர்கிறதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் ஒரு காலத்தில் தங்களுக்கு இருந்த வைராக்கியத்தை குறித்தும் தாங்கள் கர்த்தருக்காக ஆயத்தம் பண்ணின ஆத்துமாக்களை குறித்தும் ஒரு காலத்தில் தாங்கள் எவ்வளவாக பாடுபட்டார்கள் என்பதை குறித்தும் தாங்கள் ஜெபத்தில் எவ்விதம் போராடினார்கள் என்பதை குறித்தும் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்த உட்கார்ந்திருந்தான். ஒரு காலத்தில் உண்மையான பரிசுத்தவானாகிய ஆபிரகாமோடு அவன் ஐக்கியம் கொண்டிருந்த போது அவனும் கூட விசுவாச ஜீவியம் செய்கிற ஒரு கூடாரவாசியாகவே இருந்தான். ஆனால் இப்பொழுது அவன் அந்த தரிசனத்தை வெளிப்படுத்த தரிசனத்தையும் வெளிப்படுத்தலையும் இழந்து விட்டான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பட்டணத்து வாசலில் உட்காருதல் என்பது ஒரு நியாயாதிபதியாக பதவி வகித்தலை குறிப்பதாயிருந்தது. லோத்து கூடாரங்களில் வசிப்பதற்கு பதிலாக சோதோமின் வாசலில் உட்கார்ந்திருந்தது ஒருவேளை அவன் தன்னுடைய சிறிய தகப்பனாரை காட்டிலும் உயர்ந்த நிலையில் இருந்ததாக கொஞ்ச காலத்துக்கு மற்றவர்களுக்கு தோன்றியிருக்கக்கூடும். அநேகர் தாங்கள் உலக வழிகளை பின்பற்றிய தங்கள் புத்தியீனமான செயலை குறித்து முடிவில் தாம் உணர்வர் முடிவில்தான் உணர்வர். அப்போது அது மிகவும் காலம் கடந்து விட்ட ஒன்றாகிவிடும் என்பது எவ்வளவு வருந்தத்தக்கதாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளையே, நீ எங்கே இருக்கிறாய் என்ற கர்த்தருடைய சத்தம் இன்னும் தொனித்து கொண்டே இருக்கிறது. நீ ஆபிரகாமை போல பகலின் உஷ்ண வேளையில் கூடார வாசல் வாசலில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா, அல்லது சாயங்காலத்தில் சோதோமின் வாசலிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா? ஆமென்.